நவீன தொழில்முறை வல்லுனரான அலெக்ஸை சந்தியுங்கள். எப்போதும் பிஸியாக இருப்பவர், எப்போதும் சரியான ஆரோக்கியமான தேர்வுகளை செய்ய முயற்சிப்பவர். அலெக்ஸ் லேபிள்களை படித்தார், ஆர்கானிக் பொருட்களை வாங்கினார், கொழுப்பு குறைந்த விருப்பங்களை தேர்ந்தெடுத்தார். தனது சமையலறையை ஒரு ஆரோக்கிய கோட்டையாக தோன்றும்படி கவனமாக பார்த்துக்கொண்டார். ஆனாலும் இவ்வளவு முயற்சி செய்த போதிலும், ஒரு அன்செட்டிலிங் உண்மை தொடர்ந்து இருந்தது. அலெக்ஸ் தொடர்ந்து சோர்வாகவும், மூளை மங்கலாகவும், எடை அதிகரிப்புடனும் போராடினார். இது ஒரு குழப்பமான முரண்பாடு, எல்லாவற்றையும் சரியாக செய்தும் அனைத்தும் தவறாக உணர்ந்தார். அலெக்ஸினுடைய குளிர்சாதனப் பெட்டி ஆரோக்கியமான பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுகளால் நிரம்பியிருந்தது. சமையலறை ஊட்டமளிக்கப்பட்ட தானியங்கள், இயற்கைப் பொருட்கள் என்று பெருமை பேசும் புரோட்டீன் பார்கள் மற்றும் பசைப்பொருள் இல்லாத ஸ்நாக்ஸ்கள் கொண்டு அடுக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு பொருளும் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது, பெரும்பாலும் அதிக விலைக்கு, ஆனால் உற்சாகத்தையும் ஆரோக்கியத்தையும் வாக்குறுதி அளித்தது. ஆனால் வாக்குறுதிகள் வெற்றுத்தனமாகவே இருந்தன. ஆற்றல் குறைவுகள் அடிக்கடி ஏற்பட்டன, தூக்கம் அமைதியற்றதாக உணர்ந்தது. மேலும் அனைவரும் பேசும் அந்த துடிப்பான ஆரோக்கியம் எப்போதும் எட்டாத தூரத்தில் இருப்பதாக தோன்றியது. அலெக்ஸ் விரக்தியடைந்தார், பிரச்சனை மனவலிமை இல்லாததால் அல்லது ஒருவேளை அறியப்படாத மரபணு ப்ரீடிஸ்பொசிஷன் காரணமாக இருக்கலாம் என்று நம்பினார். ஒரு மாலை அலெக்ஸ் சும்மா ஸ்க்ரோல் செய்து கொண்டிருந்தபோது, ஒரு ஊட்டச்சத்து நிபுணருடனான ஒரு நேர்காணலில் தற்செயலாக தடுமாறினார். இது கலோரி கணக்கீடு அல்லது குறிப்பிட்ட உணவு முறைகள் பற்றியது அல்ல, ஆனால் இன்னும் அடிப்படையான ஒன்றை பற்றியது. ஊட்டச்சத்து நிபுணர் குப்பை குப்பையான உணவு பற்றி மட்டுமல்ல, உணவு பதப்படுத்தப்படும் அளவு பற்றியும் பேசினார். ஒரு உணவில் சில நல்ல பொருட்கள் இருக்கிறதா என்பதை பற்றியது அல்ல, அது அதன் அசல் இயற்கையான நிலையிலிருந்து எவ்வளவு தூரம் மாற்றப்பட்டுள்ளது என்பதை பற்றியது. இது அலெக்ஸினுடைய பார்வையில் ஏற்பட்ட முதல் நுட்பமான மாற்றம், பேக்கேஜ் செய்யப்பட்ட ஆரோக்கியத்தின் கோட்டையில் ஒரு சிறிய விரிசல். ஆர்வத்தை தூண்டிய அலெக்ஸ், உணவு அறிவியல், மூலப்பொருள் பட்டியல்கள் மற்றும் பதப்படுத்தப்பட்டது என்பதன் உண்மையான அர்த்தம் பற்றி ஆழமாக ஆராயத் தொடங்கினார். வெளிப்பட்டவை ஒரு திகைப்பூட்டும் வெளிப்பாடு, அலெக்ஸ் ஆரோக்கியத்தைப் பற்றி நினைத்த அனைத்தையும் மறுவரையறை செய்த ஒரு புத்திசாலித்தனமான திருப்பம். தந்திரம் வெளிப்படையான குப்பை குப்பையான உணவை தவிர்ப்பது மட்டுமல்ல, பல ஆரோக்கியமான பேக்கேஜ் செய்யப்பட்ட பொருட்கள், ஆர்கானிக், கொழுப்பு குறைந்த அல்லது பசைப்பொருள் இல்லாதவை கூட, இன்னும் மிகவும் பதப்படுத்தப்பட்டவை என்பதை புரிந்துகொள்வதாகும். அவை மறைக்கப்பட்ட சர்க்கரைகள், ஆரோக்கியமற்ற எண்ணெய் வித்துக்கள், செயற்கை சுவைகள் மற்றும் பாதுகாப்பிகளுடன் வடிவமைக்கப்பட்டிருந்தன. அனைத்தும் புத்திசாலித்தனமாக மறைக்கப்பட்டோ அல்லது சந்தைப்படுத்தப்பட்டோ இருந்தன. பல பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுகள் அணிந்திருந்த ஆரோக்கிய ஒளிவட்டம் ஒரு மாயை, ஒரு நுட்பமான சந்தைப்படுத்தல் தந்திரம் என்பதை அலெக்ஸ் உணர்ந்தார். உடல் தோல்வியடையவில்லை, இந்த தொழில்துறை ரீதியாக மாற்றியமைக்கப்பட்ட பொருட்களை உண்மையான ஊட்டச்சத்தாக அடையாளம் கண்டு பயன்படுத்த போராடியது. உண்மையான சவால் சரியான பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவைக் கண்டுபிடிப்பது அல்ல, பேக்கேஜிங் என்பதே பெரும்பாலும் பிரச்சனையின் அடையாளமாக இருந்தது என்பதை உணர்வதுதான்.
புத்திசாலித்தனமான நுண்ணறிவு ஒரு புதிய உணவுப்போக்கு அல்ல, ஆனால் பண்டைய ஞானத்திற்கு திரும்புவது, உணவு அதன் எளிமையான, இயற்கையான வடிவத்தில். அலெக்ஸ் ஒரு தீவிரமான பரிசோதனையை தொடங்க முடிவு செய்தார். ஒரு மாதம் அனைத்து பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுகளும் வெளியேற்றப்பட்டன. லேபிள்களை படிக்கவில்லை, பொருட்களை ஆராயவில்லை. புதிய ஷாப்பிங் பட்டியல் எளிமையானது: புதிய பழங்கள், துடிப்பான காய்கறிகள், மெலிந்த புரதங்கள், ஓட்ஸ் மற்றும் பழுப்பு அரிசி போன்ற முழு தானியங்கள், நட்ஸ் மற்றும் விதைகள். முதல் வாரம் கடினமாக இருந்தது, வசதியின் பழைய பழக்கங்களை உடைப்பது. ஆனால் இரண்டாவது வாரத்தில் ஒரு ஆழமான விஷயம் நடக்கத் தொடங்கியது. மூளை மங்கலானது மறைந்து, பல ஆண்டுகளாக அலெக்ஸ் உணராத ஒரு தெளிவு ஏற்பட்டது. ஆற்றல் நிலைகள் உயர்ந்தன, பதட்டத்துடன் அல்ல, ஆனால் ஒரு நிலையான, நீடித்த உற்சாகத்துடன். தூக்கம் ஆழமாகவும் புத்துணர்ச்சியுடனும் மாறியது. எடை மெதுவாக நகரத் தொடங்கியது, ஆனால் முக்கியமாக, அலெக்ஸ் தனது பிரதிபலிப்பில் உண்மையான ஆரோக்கியத்துடன் மிளிரும் ஒருவரைக் கண்டார். வெற்றி உடல் ரீதியானது மட்டுமல்ல, அது அறிவு சார்ந்தது, சந்தைப்படுத்தல் மீதான புரிதலின் வெற்றி. சிக்கலான உணவு முறைகள், விலையுயர்ந்த சப்ளிமெண்ட்கள் அல்லது புத்திசாலித்தனமாக வடிவமைக்கப்பட்ட பேக்கேஜ் செய்யப்பட்ட பொருட்களில் ஆரோக்கியத்தின் உண்மையான ரகசியம் இல்லை என்பதை அலெக்ஸ் உணர்ந்தார். அது இயற்கையின் அசைக்க முடியாத எளிமையில் காணப்பட்டது. பாடம் தெளிவாக இருந்தது, நமது உடல்கள் இயற்கையின் தலைசிறந்த படைப்புகள், இயற்கையான எரிபொருளை நம்பி செழிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளன. மிகச்சிறந்த ஆரோக்கிய ஹேக் ஒரு தந்திரம் அல்லது ஒரு சிக்கலான சூத்திரம் அல்ல, அது நம்மை முடிந்தவரை அதன் அசல் வடிவத்திற்கு நெருக்கமான உணவுகளுடன் ஊட்டமளிக்கும் புத்திசாலித்தனமான தேர்வு. இந்த பயணம் அலெக்சுக்கு உண்மையான ஆரோக்கியம் ஒரு பேக்கேஜ் என்ன சொல்கிறது என்பதைப் பற்றியது அல்ல, ஆனால் உணவு உண்மையில் என்ன என்பதைப் பற்றியது, தூய்மையான, கலப்படமற்ற இயற்கை. நமது ஆரோக்கியத்தில் நமது மிகப்பெரிய கூட்டாளி பெரும்பாலும் மிக எளிய உண்மை, கண்களுக்குத் தெரியாமல் மறைந்திருக்கிறது என்பதை இது ஒரு சக்திவாய்ந்த நினைவூட்டலாகும். நீங்களே இந்த சவாலை ஏற்றுக்கொள்ளுங்கள். சிறந்த ஆரோக்கியத்திற்காக எப்போதும் பதப்படுத்தப்பட்ட பேக்கேஜ் செய்யப்பட்ட பொருட்களை விட இயற்கையான உணவுகளை தேர்ந்தெடுங்கள். உங்கள் உடல் உங்களுக்கு நன்றி சொல்லும். அலெக்ஸின் கதை உங்களை ஊக்கப்படுத்தியிருந்தால், அந்த லைக் பட்டனை அழுத்துங்கள், இந்த வீடியோவை பகிருங்கள். மேலும் உண்மையாக ஆரோக்கியமான மற்றும் நிறைவான வாழ்க்கையை வாழ்வது பற்றிய மேலும் தகவல்களுக்கு TamilRepo க்கு குழு சேரவும். உங்களுக்கு பிடித்த இயற்கை உணவு எது? கீழே உள்ள கருத்துகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.